இந்த தவளைய பாருங்க, என்ன சொல்லுது தெரியுமா?
டேய் கிளம்பு கிளம்பு கிளம்புடா.
<laughs> இது ஏன் ஏரியா, உள்ள வராத, தள்ளி போன்னு சொல்லுது. இதுக்கு பின்னாடி இருக்க கதைய சொல்லுறேன் கேளுங்க. கோல்டன் ஃப்ராக்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த தவளைகள் கொஞ்சம் சின்னதா இருக்கும். ஆண் தவளையை விட பெண் தவளைகள் பெருசா இருக்கும். இனச்சேர்க்கை காலம் வந்ததும் ஆண் தவளை தனக்குன்னு ஒரு இடத்தை பிடித்து கொண்டு பெண் தவளைக்காக காத்திருக்கும். அந்த நேரத்துல அதே மாதிரி பெண் தவளையை தேடுற மற்ற ஆண் தவளைகள் இது இடத்துக்கு வந்தா முதல்ல கைய காட்டி வெளியே போக சொல்லும். கேட்கலைன்னா மறுபடியும் கைய காட்டி இந்த இடத்த விட்டு போக சொல்லும். அப்படியும் கேட்காத தவளைகளை சண்டை போட்டு தான் யாருன்னு காட்டும். பெண் தவளை வந்ததும் திரும்ப கைய காட்டும். இது போ இல்ல வா. <laughs> முன்பு சொன்ன மாதிரி பெண் தவளை பெருசா இருக்கும். ஆண் அதோட பின்புறத்துல இப்படி அமர்ந்து கொள்ளும். இனச்சேர்க்கை சில நாட்கள்ல இருந்து வாரங்கள் வரைக்கும் கூட நடக்கும். சரியான இடமா பார்த்து பெண் தவளை முட்டைகளை இடும். ஆண் தவளை அந்த முட்டைகளை கருத்தரிக்கும்.
கிளம்பு கிளம்பு வந்து போச்சு கிளம்புடா.